நண்பர் ஒருவர் வந்து விஜய் புகைப்படம் போட்ட ஒரு பையில் ஒரு டப்பாவில் வெயிட்டாக வந்து ஒன்று கொடுத்தாப்புல. என்னென்னு கேட்டேன், சாப்பாடுன்னு சொன்னேன். எனக்கு எதுக்கு இவ்வளோ சாப்பாடு, யார் கொடுத்து அனுப்பிச்சான்னு கேட்டேன். இல்லை ஊருக்கு போயிருந்தேன், உங்கள் அண்ணி கொடுத்து அனுப்பிச்சாங்க, பச்சைம்மா அண்ணி அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆமாம்பா, இந்த தம்பி சென்னைக்கு வரேன்னு சொன்னாப்புல, அதனால் உனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இவ்வளோ சாப்பாடு எதுக்கு அண்ணி என்ன கேட்டேன். எல்லோரும் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னாங்க.
இந்த சாப்பாடு கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் இருந்து வருது. வளவனூர்லேருந்து
சென்னையில் சூளைமேட்டுக்கு வந்திருக்கு. சந்தோஷமாக இருந்தது. புளி சாதம் இது ஒரு 2 நாளைக்கு கெடாது. இந்த சாதத்தை அப்படியே வச்சு சாப்பிட்லாம். சூடுலாம் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க எப்போ செஞ்சாலும் ஒரு 3 நாளைக்கு கெடாது. அவங்க எங்கள் அண்ணி செய்கிற சாப்பாடு
அப்படி தான் இருக்கும், அப்படி இருக்கும். அதே மாதிரி வளவனூருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பொதுவான ஆள் போனாங்கன்னா அவங்க இங்கே வரும்போது அவங்கக்கிட்ட ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்ததுன்னா அதை இங்கே கொடுத்து அனுப்புவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அப்படி யாரும் பண்ணுறது கிடையாது, அது குறைஞ்சி போச்சு. என்ன செய்ய, எல்லாம் காலப்போக்கில் மாறிடுச்சு. ஊறுகாவும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ சோறு கொடுத்து அனுப்பிச்சு புளி சாதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு வச்சுன்னு சாப்பிட்ணும். நான் அன்பு இருக்க வேண்டியது தான், அதுக்காக இவ்வளோ சாதமா? நல்லாயிருக்கும். அன்பு இருக்க வேண்டியது தான், அதுக்காக இவ்வளோ சாதமா? இவ்வளோ சாதத்தை எப்படி சாப்பிட்றது? நம்ம ஆளுங்களே இப்படி தான், அன்பு வச்சா ஓவராக வச்சிடறாங்க. எப்போல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அந்த அன்பை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கணும். அது மறுபடியும் கிடைக்காது. என்ஜாய் பண்ணுங்கள்.